This video sponsored by School of Business Organisation Private Limited S B O.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மூத்தவங்க லைட்டு போடு. அந்த வெள்ளையோட இந்த வெள்ளைங்கெல்லாம் மெர்ஜ் ஆகிடுதுப்பா.
பூஸ்
எங்கள் பாப்பா ஆய் போய் வச்சிருக்கான். இது தங்கம் கொடு தங்கம். சாமி அவனை கீறிட போகிறான், விட்டுரு. அம்மா பாப்பா, வெள்ளிம்மா பாப்பா, வெள்ளிம்மா இங்கே பாரு பாப்பா. அம்மா இங்கே வா பாப்பா. பாப்பா இப்போ பாப்பா, இப்போ பாப்பா அங்கே பாரு பாப்பா. அங்கே அற எல்லாம் தெரிச்சு ஓடுறானுங்க. போடா, இந்த எல்லாம் தெரிச்சு ஓடுவானுங்க. அரை அரை தொலை பண்ண அரை அரை இந்த சைடு எந்திரி முழிச்சிச்சுன்னா அப்புறம் கத்துவானுங்க. அம்மா அங்கே பாரு பாப்பா, அங்கே பாரு. நல்லா ஓடிட்டான். கண்ணு வெளிச்சத்தை மறைச்சிட்டடி, எந்திரடி தங்கம். இந்த இந்த பையன் தான் கண்ணே முழிக்காமல் நடந்துட்டுருக்குறான்னு சொன்னல, இவன் தான் அவன். கண்ணே முழிக்கல, ஓடுறான், ஓடியாரான், சேட்டை பண்ணுறான். எங்களுக்கும் கனவு வரும் இல்லை.
நாங்களும் தூக்கத்திலேயே நடப்போம்ல. மச்சம் இருக்கு பாஸ், எனக்கு கண்ணுக்கிட்ட தெரியுதா மச்சம்? இதோ இந்த இடத்துல இருக்குது பாருங்க, இங்கே இருக்குது பாருங்க, இது மச்சம்.